அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ மூன்று நிமிட வீடியோ, நேரம் இருக்கிறவங்க மட்டும் பாருங்கள். இந்த படத்தில் இருக்க பிள்ளையோட பேர் வந்து ரஷ்மி, உஸ்வட்ட கொய்யாவை பகுதியைச் சேர்ந்தவங்க, பதினெட்டு வயது. இந்த பிள்ளைக்கு பதினைந்து வயதாக இருக்கும்போது இந்த பிள்ளைக்கு ஒரு தங்கச்சி இருந்திருக்கிறா. அப்பா தொழில் செய்கிறாரு, அம்மா இருந்திருக்கிறாங்க. அம்மா என்ன செய்திருக்கிறாங்க, தங்கச்சியை கூட்டிகிட்டு வெளியில் போயிருக்கிறாங்க. அப்பா ரஷ்மியை ஒரு மாதிரி பார்த்துருக்கிறார். ரஷ்மி பக்கத்தில் இருக்கிற கிணறுல குளித்து விட்டு ரூமுக்கு வந்திருக்கிறா. அவட ரூமுக்கு வந்து ட்ரெஸ் மாற்ற போகைக்க, ஆடைகளை மாற்ற போகைக்க அப்பா ரூமுக்குள்ளே வந்திருக்கிறார். ஏதோ ஒரு பொருளை தேடுவது போன்று அவட ரூமில் ஒரு பொருளை தேடி இருக்கா. உடனே இவ என்ன அப்பா எனக்கு கையில் ஒரு பொருள் காணும் தேடுறேன்னு சொல்லியிருக்கிறார். தேடின அப்பா ரஷ்மியை கட்டி பிடித்திருக்கிறார். ரஷ்மியை தனது மோசமான வக்ர புத்தியை காட்டியிருக்கிறார் ரஷ்மி மீது. இதை ரஷ்மி அம்மாவிடம் சொல்லியிருக்க முயற்சி செய்திருக்கிறார். ஆனால் ரஷ்மி நிர்வாணமாக இருந்த காட்சியை அப்பா வீடியோ எடுத்திருக்கிறார். நீ அம்மாட்ட சொன்னியண்டா உண்ட கூட்டாளி பிள்ளைகள் எல்லாருக்கிட்டையும் இதை காட்டுவேன்னு சொல்லியிருக்கிறார். அதை பயந்து அவ சொல்ல இல்லை. அதுக்கு பிறகு ஒரு தெரிஞ்ச அக்கா கிட்ட சொல்லியிருக்கா. அவள் போலீஸில் போய் என்ட்ரி போட்டிருக்கா. என்ட்ரி போட்டு அப்பா அவள் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. திரும்ப அம்மா சொல்லியிருக்கா, அப்பாவை இப்படி சரி விடுவிக்கணும், எங்களுக்கு யார் சாப்பாடு போடுறது அவர் தானேன்னு திரும்பவும் வாபஸ் வாங்கிட்டு அப்பா வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. திரும்பவும் இது நடந்திருக்கு. திரும்ப அப்பா பாலியல் வல்லுறவுல ஈடுபட்டிருக்கிறார் சொந்த மகளோட, ரஷ்மியோட. பிறகு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டை வரும்போது ரஷ்மியை தான் அம்மா அனுப்புவாங்க. இது அம்மாவுக்கு தெரிஞ்சே நடந்திருக்கு. அம்மா தான் அனுப்பியிருக்கா ரஷ்மியை ரூமுக்கு, அப்பாட ரூமுக்கு. திரும்ப ஒரு இளைஞனை காதலித்திருக்கா ரஷ்மி. அவங்க இருவரும் போய் போலீஸில் என்ட்ரி போட்டிருக்காங்க. அந்த என்ட்ரியும் அம்மா வாபஸ் வாங்க சொல்லியிருக்கா. இப்போ ரஷ்மி தனது காதலனுடன் எந்த இடத்துல இருக்கான்னு தெரியாத ஒரு இடத்துல தலைமறைவாகி இருக்கிறா. ஏன்னா அப்பா ரஷ்மியை கொலை செய்வதற்கு காத்திருக்கிறார். ரஷ்மி போன்ற எத்தனையோ மகள்மார் இன்னும் எத்தனையோ இடங்களில் இருப்பாங்க. ரஷ்மியின் கதை வெளியே வந்திருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். ரஷ்மிக்கு பல தடவை ரஷ்மி பாலுறவுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். சொந்த தந்தையால், உயிர் கொடுத்த தந்தையால். இந்த மோசமான சம்பவங்கள் நாட்டில் நடந்து கொண்டிருக்குது. ரொம்ப அவதானமாக இருங்க. நன்றி.